மீண்டும் உலகின் கவனத்தை ஈர்த்த உலக சாதனையாளரின் ஹிமாலய சாதனை. உலகில் இதுவரை யாராலும் செய்ய முடியாத அல்லது செய்ய துணியாத செயல்களை மனதைரியத்துடன் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் போது அவை உலகின் கவனத்தை ஈர்க்கும். அந்த நிகழ்வுகளை அங்கீகரிக்க உலக சாதனை அமைப்புகள் விருதுகளை வழங்கும். உலக சாதனை புத்தக குறிப்பில் இந்நிகழ்வுகள் சாதனையாளரின் பெயருடன் இடம்பெறும். அதுபோல் இந்தியாவை சேர்ந்த தொழிலதிபர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களுக்கு உலகின் விரைவு மனிதன் என்கிற தலைப்பில் சமீபத்தில் உலக சாதனையாளர் விருது கிடைக்கப்பட்டதை சவூதி தமிழ் மீடியா செய்தியில் வெளியிட்டிருந்தோம். இளைய தலைமுறையினருக்கு முன்னுதாரணமாகவும் ஊக்கியாகவும் விளங்கும் பத்ருதீன் அவர்கள் மேலும் ஓர் உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார். மார்ச் 11ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை தொடர் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று விடாமுயற்சிக்கு கிடைத்த பலன் அவற்றை விரிவாக காண்போம். ஒரு மாதம் 31 நாட்கள் தொடர் பயணம், ஒரு நாள் இடைவெளியின்றி தினமும் நிகழ்ச்சியில் பங்கேற்று மீண்டும் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளார். இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலானில் நோன்புடன் கடுமையான பயணங்களையும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றும் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார் என்பது கூடுதல் சிறப்பு. பயணிகளுக்கு நோன்பை நோற்பதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருந்த போதிலும் இவர் நோன்பை கடைபிடித்தது கூடுதலாக கவனம் ஈர்த்தது. மார்ச் 11ஆம் தேதி துவங்கிய இவரின் பயணத்தில் இந்தியா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், ஓமன், பக்ரைன் உட்பட 6 நாடுகளில் 16 நகரங்களில் நடைபெற்ற 31 நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த 31 நிகழ்ச்சிகளில் 5 புதிய தொழில் நிறுவனங்கள் துவக்க விழாக்களும் உள்ளடங்கியது குறிப்பிடத்தக்கது. இவர் இந்த சாதனையை மேற்கொள்ள தினமும் பயணத்தில் இருக்க வேண்டும். மேலும் பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரங்களை விமானம் மற்றும் வாகனத்தின் மூலம் கடந்து சென்றது குறிப்பிடத்தக்கது. தொடர் 10 முதல் 15 மணி நேரம் வாகனத்தில் சென்றும் ஓய்வின்றி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்றும் இமாலய சாதனையை அடைந்துள்ளார். இதுபோன்ற சாதனைகளை உலகின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக சவுதி தமிழ் கலாச்சார மையம் கின்னஸ் உட்பட பல்வேறு உலக சாதனை அமைப்புகளுக்கு பரிந்துரை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக சாதனையாளர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரிவாக காண்போம். மார்ச் 11, 2024 சென்னை மக்கியான் பன்னாட்டு பள்ளி துவக்க விழாவில் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
மார்ச் 12, 2024 உலக சாதனையாளர் பத்ருதீன் தனது தாய் இல்லமான திருச்சியில் முதல் நோன்பு துறக்கும் இஃப்தார் நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருந்தார். 50 பேர் கலந்து கொண்ட இந்நிகழ்வை தலைமை தாங்கினார். மார்ச் 13, 2024 திருச்சியில் யுனிவர்சல் தௌஹித் ஜமாத் ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மார்ச் 14, 2024 ஹைதராபாத்தில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மார்ச் 15, 2024 உலக சாதனையாளர் பத்ருதீன் அவர்கள் தனது வாழ்வாதாரத்தின் அடிநாதமாக விளங்கும் சவுதி அரேபியா நாட்டில் ஜுபைல் நகரில் அமைந்துள்ள தனது இல்லத்தில் இஃப்தார் சிறப்பு விருந்தை நடத்தினார். 50 பேர் கலந்து கொண்ட இந்நிகழ்வை தலைமை தாங்கினார். மார்ச் 16, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் கிழக்கு மண்டலத்தில் அமைந்துள்ள ஷஃபயானியா நகரில் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பாக நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 500 மக்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். மார்ச் 17, 2024 சவுதி அரேபியா தம்மாம் நகரில் அமைந்துள்ள ருச்சி உணவக அரங்கத்தில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். மார்ச் 18, 2024 ஜத்தாவில் இஃப்தார் நிகழ்வில் கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து மெக்காவிற்கு சென்று இஸ்லாமியர்களின் புனித பயணம் உம்ராவை நிறைவேற்றினார். மார்ச் 19, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் மேற்கு மண்டலத்தில் அமைந்துள்ள ஜெத்தா நகரில் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பாக வில்லேஜ் ரெஸ்டாரண்டில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 500 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். மார்ச் 20, 2024 செங்கடல் சமூகம் சார்பாக ஜெத்தாவில் லக்கி தர்பார் அரங்கத்தில் ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் 500 நபர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இஸ்லாமிய பேச்சாளர் அப்துல் ஃபாசித் புகாரி கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மார்ச் 21, 2024 சவுதி அரேபியாவின் மேற்கு மண்டலத்தில் அமைந்துள்ள ஜெத்தா நகரில் லக்கி தர்பார் உணவக அரங்கத்தில் இந்திய நல்வாழ்வு பேரவை ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் 500 தமிழ் மக்கள் கலந்து கொண்டனர்.
மார்ச் 22, 2024 சவுதி தமிழ் கலாச்சார மையத்தில் தம்மாமில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி மற்றும் கவிஞர் சல்மா ஆகியோர் இந்தியாவிலிருந்து வருகை தந்து கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் விரைவு மனிதன் உலக சாதனை பட்டம் பெற்ற பத்ருதீன் அவர்களின் சாதனையை அங்கீகரித்து சவுதி தமிழ் கலாச்சார மையம் மகுடம் அணிவித்து நினைவு கேடயம் வழங்கி கௌரவப்படுத்தியது. மார்ச் 23, 2024 சவுதி அரேபியா தம்மாம் நகரில் ஜைகா உணவக அரங்கத்தில் வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியன் சங்கத்தினர் ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மார்ச் 24, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் கிழக்கு மண்டலத்தில் அமைந்துள்ள தம்மாம் நகரில் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 600 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். மார்ச் 25, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் மத்திய மண்டலத்தில் அமைந்துள்ள சவுதியின் தலைநகர் ரியாத் நகரில் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பாக லஞ்ச் பாக்ஸ் உணவக அரங்கத்தில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 300 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். மார்ச் 26, 2024 கர்நாடக சங்கத்தினர் அல்கோபர் நகரில் உள்ள கோல்டன் துலிப் உணவக அரங்கத்தில் ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மார்ச் 27, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் செங்கடல் பகுதியில் அமைந்துள்ள தூபா நகரில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 200 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். மார்ச் 28, 2024 உலக சாதனையாளர் பத்ருதீன் அவர்களின் நெருங்கிய நண்பரின் இல்லத்தில் ஏற்பாடு செய்த அலும்னி இஃப்தார் ஃபெஸ்ட் நிகழ்வில் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். மார்ச் 29, 2024 சவுதி அரேபியா தம்மாம் நகரில் குளோப் மரைன் கேம்பில் தம்மாம் தமிழ்ச்சங்கம் ஏற்பாடு செய்த 800 நபர்களுக்கு இஃப்தார் உணவு பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 800 தொழிலாளர்களுக்கு உணவு பெட்டகங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சவுதியில் வசிக்கும் தெலுங்கு அசோசியேஷன் SATA ஏற்பாடு செய்த மாபெரும் இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினரை பெண்கள் மலர் தூவி வரவேற்றது மக்களின் கவனத்தை ஈர்த்தது.
March 30, 2024 universal inspection கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் கிழக்கு மண்டலத்தில் அமைந்துள்ள அல்ஜுபைல் நகரில் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 1000 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். மார்ச் 31, 2024 அமீரக நாட்டில் புதிய நிறுவனங்களான Universal Way super market and Universal Way beauty parlour ஆகியவற்றை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இஃப்தார் நிகழ்வில் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒரிசா, உருது என பல்வேறு மொழி பேசக்கூடிய இந்திய மக்களின் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு மோட்டிவேஷனல் உரை நிகழ்த்துவார். மேலும் உதவி என்றால் மறுபேதும் கூறாமல் உடனே உதவும் மனிதநேய பண்பாளர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள். ஏப்ரல் 1, 2024 தமிழ்நாடு அரசின் சார்பில் துபாயில் தமிழக அயலர் நலவாரியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஏப்ரல் 2, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபியாவின் கிழக்கு மண்டலத்தில் அமைந்துள்ள அல்ஹசா நகரில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 500 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். ஏப்ரல் 3, 2024 ஜெத்தாவில் உலக சாதனையாளர் பத்ருதீன் அவர்கள் நண்பரின் இல்லத்தில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்வு மற்றும் இரவு விருந்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஏப்ரல் 4, 2024 சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் தலைவர் அகமத்துல்லா அவர்களின் அல்கோபரில் உள்ள இல்லத்தில் ஏற்பாடு செய்த தமிழ் சமூக தலைவர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஏப்ரல் 5, 2024 ரியாத்தில் மலையாள மக்கள் ஒன்றுகூடல் நிகழ்வான கேரளா தரவாடு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் உலக சாதனையாளர் பத்ருதீன் அவர்களின் உருவ ஓவியப் படத்தை வரைந்து மலையாள தரவாடு சார்பாக பரிசளித்தனர். ஏப்ரல் 6, 2024 தம்மாம் ரிஷி உணவகத்தின் சார்பாக உணவக அரங்கத்தில் ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து நூஹ் அவர்களின் அல்கோபரில் உள்ள இல்லத்தில் ஏற்பாடு செய்த தமிழ் சமூக தலைவர்கள் பங்கேற்ற டின்னர் ஃபீஸ்ட் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஏப்ரல் 7, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் ஓமன் நாட்டின் காலா பகுதியில் உள்ள பாய் கடை உணவக அரங்கத்தில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 100 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். ஏப்ரல் 8, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் கத்தார் நாட்டின் சல்வா பகுதியில் உள்ள ஹைதராபாத் பேலஸ் உணவக அரங்கத்தில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 100 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார்.
பள்ளி மாணவர்கள் பங்கேற்கும் டோஸ்ட்மாஸ்டர் யூத் லீடர்ஷிப் புரோகிராம் உட்பட பல்வேறு நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊக்கமும் ஆக்கமும் நிறைந்த உரை நிகழ்த்தி பெற்றோர் மற்றும் மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கும் the greatest motivational speaker என அனைவரின் பாராட்டை பெற்றவர். ஏப்ரல் 9, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் பக்ரைன் நாட்டில் உம்மல் ஹசன் பகுதியில் உள்ள பாங்காக் உணவக அரங்கத்தில் அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 100 நபர்கள் பங்கேற்ற இஃப்தார் நிகழ்வில் தலைமை தாங்கினார். ஏப்ரல் 10, 2024 யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் சவுதி அரேபிய நாட்டின் ஜுபைல் நகரில் உள்ள கூப்சான் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் சார்பில் உணவக அரங்கத்தில் நடைபெற்ற அனைத்து மொழி இனம் உள்ளடக்கிய 150 நபர்கள் பங்கேற்ற ஈத் மிலான் கொண்டாட்டம் நிகழ்வில் தலைமை தாங்கினார். பத்ருதீன் அவர்களின் தொடர் உலக சாதனையை தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய அரசு அங்கீகரித்து உயரிய விருது வழங்க சவுதி தமிழ் கலாச்சார மையம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.